முதலில் கஸ்டமர் ஆக்டிவ் கஸ்டமர் என்பதை கிளிக் செய்யவும். பிறகு வாடிக்கையாளரின் மொபைல் எண்ணை கிளிக் செய்து அதன் ஆர்டர் ஐ பார்வையிடவும். அதனுடன் பில் கேன்சல் பட்டனை கிளிக் செய்து ரத்து செய்யும் காரணத்தை உள்ளிடவும் மற்றும் சேவ் பட்டனை கிளிக் செய்யவும். இந்த செயலில் பில் Cancellation Request எனும் பகுதியில் அனுப்பப்படும். பிறகு மெனுவில் உள்ள Bill Cancel Bill Cancellation Request என்பதை கிளிக் செய்யவும். இங்கே ரத்து கோரிக்கை செய்யப்பட்ட பில்கள் பட்டியலாக காணப்படும். கோரிக்கையை மறுக்க விரும்பினால் அதில் உள்ள கிராஸ் குறியை கிளிக் செய்யவும். மறுக்கப்பட்ட பில் ரத்து கோரிக்கைகளை பார்க்க மெனுவில் உள்ள பில் Cancellation ரிஜெக்ட் ரிப்போர்ட் என்பதை கிளிக் செய்யவும். முக்கியமாக, ஒரு பில் ரத்து கோரிக்கை மறுக்கப்பட்ட பிறகு அந்த பில் அதே வாடிக்கையாளரின் அதே ஆர்டரில் மீண்டும் செயல்படத் தொடங்கும்.